கோவையில் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு, இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு இணைந்து மிலாது நபி சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மருத்துவம், பொருளாதாரம், சுற்றுச்சூழல் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பெண்களை சுயதொழில் முனைவோர்களாக மாற்றி அவர்களுக்கு வாழ்வியல் முன்னேற்றங்களை உருவாக்கும் விதமாக கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு, இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு சார்பாக கோவை ஜி எம் ஆர் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறார். இதன் தொடர்ச்சியாக கோவை உக்கடம் பகுதியில் உள்ள தாஜ் டவரில் மிலாது நபி சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செயல் தலைவர் டாக்டர் ஜி எம் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னதாக நோயில்லா கோவை எனும் மருந்தில்லா மருத்துவ முகாம் துவங்கப்பட்டது. இந்த முகாமை ஆடிட்டர் கலீமுதீன் ஹாஜியார் துவக்கி வைத்தார். தொடர்ந்து வறுமையில்லா கோவை எனும் நிகழ்ச்சியை கோவை மாநகர அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் செயலாளர் உமர் கத்தாப் துவக்கி வைத்து பேசினார். அப்போது பேசிய அவர், பெண்கள் தங்களை சுயதொழில் முனைவோர்களாக மாற்றிக் கொண்டு முன்னேற்றம் பெற சமுதாயத்தில் உள்ள வாய்ப்புகளை சுட்டிக்காட்டி பேசினார். தொடர்ந்து நெகிழி இல்லா கோவை எனும் நிகழ்ச்சியில் மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தில் உருவான பைகளின் விற்பனையை கத்தோலிக்க சங்கம் அருள்தாஸ், எம்பிசி கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் ராம வெங்கடேஷ், பாலகிருஷ்ணன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். முதல் விற்பனையை அரஃபா ஸ்டோர் கரும்பு கடை கிளை உரிமையாளர் ஷாமல், போத்தனூர் கிளை உரிமையாளர் சித்திக் மற்றும் உமர் கத்தாப் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர்.
ஜி முகமது ரஃபீக். வறுமையில்லா கோவை, நோயில்லா கோவை, நெகிழியில்லா கோவை மீள சந்திப்பு நிகழ்ச்சி இன்று மிக விமரிசையாக நடைபெற்றது. இதில் தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக சமூக சங்கங்களும் தொழிற்சங்கத்துடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். சமூக நீதி கூட்டம் சார்பாக சமூக சங்க.